ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி வக்ர கதி பலன்கள் தான் சொல்லுவோம். வருகின்ற பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் வரைக்கும் இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி வக்ரமாக மாறுகிறார். சனி வக்ரமாக மாறினார்னா ஒரு கிரகம் தன்னுடைய நிலை மாறி, குணம் மாறி, தடுமாறி, மாற்றம் கொண்ட மனதுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகிறது. இப்போ அந்த வகையில இப்போ இந்த வக்ரகதி பலனை பார்க்க போறோம். இப்போ ரிஷபராசினியர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ரகதி பலன்கள் வரிசையில பார்க்கும் பொழுது இது நாள் வரைக்கும் சனி பதினோராம் இடத்துல உங்களுக்கு இருந்திருந்தார் பயிற்சியாகி, இப்போ பத்தாம் இடத்திற்கு செல்லுகிறார். ஆகக்கூடி பதினொன்னு பத்து இந்த இடைப்பட்ட நிலையில தான் இருப்பார். அப்போ அந்த பதினோராம் இடத்து பலனும் உங்களுக்கு கிடைக்கும், பத்தாம் இடத்து பலனும் கிடைக்கும் ரிஷபராசிக்காரங்க. அப்படி பார்க்கும் பொழுது இது நாள் வரைக்கும் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நான் உறுதியா சொல்றேன், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும், கிடைத்தே தீரும். இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா தொழில் வியாபாரம், பண வரவு பல வழியில் வரும். கொடுக்கல் வாங்கலாம் சீராகும், வெளியூர் வெளிநாட்டு பயணம் அமையும், இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், விடாமுயற்சி, இதுவும் பண்ணி தீரணும் அப்படின்ற நிலவரத்தோட ஈடுபடுவீங்க. இது இல்லாம உங்க ரிஷபராசிக்காரங்க பார்த்தாக்கா எடுத்தோம் கவுத்தோன்னு இருக்க மாட்டீங்க. சுறுசுறுப்பா ஏதாவது செய்வீங்க, நல்ல வேலை செஞ்சிருவீங்க, நல்ல பலன் கிடைக்கும், எதிர்பாராத தன லாபம் கிடைக்கும், மனைவி உறவுல நல்ல மகத்தான நன்மை நடக்க போகுது. வெளி வட்டார பழக்கவங்களாம் சூப்பரா இருக்க போகுது உங்களுக்கு. இருந்தாலும் இப்ப நீங்க கவனமா கேளுங்க, இது உங்களுக்கு நடந்தே தீரும். உங்கள் உறவு வகையிலே பெண்கள் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். அது நட்பா இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, இல்லை முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயத்திலும் சரி, பெண்கள் விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருக்கணும். இல்லை என்றால் உங்களுக்கு பிரச்சனை வரும், அவமரியாதை ஏற்படும். இது கண்டிப்பா நடக்க போகுதுன்றது நான் உறுதியாக உங்ககிட்ட சொல்றேன். அதை நீங்க புரிஞ்சுக்குங்க. அடுத்தது ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மேன்மேலும் டெவலப்மெண்ட் ஆகும், உயர்வு, அதுக்குண்டான விஷயங்கள் நடக்கும். அதை நீங்க உங்களுக்கே உணர்ந்துப்பீங்க. இந்த சனி வக்ரகதியில இதெல்லாமே நடக்க போகுது. எடுத்த காரியத்தை முடிக்க போறீங்க.
விட்ட இடத்த பிடிச்சி முன்னுக்கு வந்துடுவீங்க. ஆ பாருப்பா, ரொம்ப ஃபெயிலியர் ஆயிருந்தான் தொழிலில், வந்துட்டான் முன்னாடி அப்படின்னு. இந்த வியாபாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருந்தான், இப்போ பாரு நல்லா வளர்ச்சி ஆயிட்டான், இப்போ ஒரு பிரான்ச் இன்னொரு பிரான்ச் கூட போட போறானப்பா அப்படின்னு தான் பேசிப்பாங்க உங்களை பற்றி. இதெல்லாமே நடக்கும். ஷேர் மார்க்கெட்லாம் நல்லா நன்மை தரும். அதிர்ஷ்டம், லாட்டரி சீட்னு சொல்கிறோம் இல்லையா, அதிர்ஷ்ட வகை, அந்த மாதிரிலாம் கூட வந்து சேர போதும் உங்களுக்கு. எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிகள் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன், சுக்கிரன் வந்து லக்ஷ்மி பெருமாளுடைய அம்சமாக சொல்லப்படுது. அப்போ லக்ஷ்மியின் கூட லக்ஷ்மியுடன் கூடிய பெருமாளை வணங்கணும். மகாலட்சுமி மகாவிஷ்ணு வணங்கலாம், ஆஹ் சீனிவாச பெருமாள் வணங்கலாம், லக்ஷ்மியோட இருப்பாரு. ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதினு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் உள்ள ஆஹ் இறை சக்திகளை வணங்கிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். புதன்கிழமை வெள்ளிக்கிழமை வணங்கிட்டு வரலாம். இது கூட சனி வக்ரகதி பலன் நான் சொல்றதுனால சனிக்கிழமை நல்லா கேட்டுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு. காலையில் ஆஞ்சநேயர் வழிபாடு, மாலையில் சனீஸ்வர பகவான் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடலாம், வெண்ணெய் சாத்தலாம், துளசி மாலை போட்டு அர்ச்சனை பண்ணலாம். அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போட்டு அர்ச்சனை செய்து உடல் ஊனமுற்றவர்களுக்கு தான தர்மம் செய்யணும். இந்த தான தர்மம்னு பார்க்கும்போது சாப்பாடு தண்ணி மட்டும்தான் இல்லை, அவங்க தேவையான பொருள் வாங்கி கொடுக்கலாம், ஆடை வாங்கி கொடுக்கலாம், இதெல்லாமே பண்ணிட்டு வரலாம். அந்த ஆடையில வந்து நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பு, கருநீலம் இப்படி கலந்த மாதிரி இருக்கணும். ஃபுல்லாவே கூட இருக்கலாம், இல்லைன்னா அது வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதை கலந்த மாதிரி கூட இருக்கலாம். அதுல அந்த நிறம் இருக்கணும், அது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. அதனால அது மாதிரி பண்ணிட்டு கொடுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த சனி வக்ரகதி பலன் ரொம்ப அமோகமாக தான் இருக்க போகுது. ஆஹ் எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நல்லது தான் நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லதை நினைக்கணும். ரிஷபராசிக்காரங்கள் நல்லது நினைக்க வேண்டும், பிடிவாத குணத்தை மாற்றிக்கணும், நல்ல எண்ணங்களை மனசுல விதைக்கணும். உங்கள் பாதை, நீங்க போகும் பாதை அப்படின்றது துணிஞ்சு முடிவு எடுத்து அந்த பாதையிலேயே போயிட்டே இருக்கணும். இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பக்கூடாது. இப்படி வந்தீங்கன்னா இந்த சனி வக்ரகதி பலன் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் வாரி வழங்கும் சொல்லி, எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.